வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். உரைநடை அப்படிங்கிறது வந்து தமிழில் வந்து ரொம்ப பிற்பட்ட பகுதியில் வந்தது அப்படின்னு தான் பெரும்பாலும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் அந்த காலத்தில் செய்யுளாக தான் இருந்தது அப்படின்னு. உண்மை என்னென்னா, அந்த காலத்தில் பெரும்பாலும் செய்யுளாக இருந்தது. அது உரைநடை ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்ததுங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் தொல்காப்பியரே வந்து ஒரு சூத்திரம் எழுதியிருக்கார். அந்த 238வது சூத்திரத்தில் அவர் சொல்கிறாரு, தொன்மை தானே உரையோடு புணர்ந்த பழமை மேற்றே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த காலத்திலேயே உரைநடை இருந்திருக்கு. But it was never popular அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அதுக்கு பெருந்தேவனார் வந்து பாரதம் எழுதினார். தகடூர் யாத்திரை அப்படின்னு ஒரு நூல் இருந்தது. இதெல்லாம் உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள்னு சொல்லலாம். ரெண்டும் கலந்து இருந்தது அப்படின்னு. அது பெரும்பாலும் உரைநடையாக இருந்திருக்கலாம் நம்பப்படுது. ஆனால் அது நமக்கு கிடைக்கல. இந்த ரெண்டுமே நம்மகிட்ட இப்போ இல்லை. ஆனால் உரைநடையும் செய்யுளுமாக கலந்து இயற்றப்பட்ட இன்னைக்கு நமக்கு கிடைக்கிற நூல் என்ன சொன்னேன்னா உங்களுக்கு அதிசயமாக இருக்கும், சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் வந்து உரைநடையும் இருக்குது. அப்போது உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள் உரைசால் அடிகள் அருள மதுரை கூலவாணிகன் சாத்தன் கேட்டனன் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரத்துக்கு பதிகச் செய்யுள் ஒன்று இருக்குது. அந்த பதிகச் செய்யுளிலிருந்து இந்த உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உரைநடையிட்ட பாட்டு செய்யுள் அப்படின்னு சிலப்பதிகாரத்தை சொன்னாலும் அதில் வந்து உரைநடை வந்து ரொம்ப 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 குறைச்சல் இருந்தது. 8ல் 1 பங்கு கூட கிடையாது அப்படின்னு சொல்லி மயிலை சீனி வெங்கடசாமி வந்து சொல்லுவார். அப்போது அதுக்கப்புறம் வந்து இது அருகு சென்று விட்டது, இந்த வழக்கம் ஒழிந்து விட்டதுன்னே சொல்லலாம். உரைநடையில் எழுதப்பட்ட நூல்கள் பெருக பெருக அதனுடைய வசதி என்னென்னா, அவ்வளவாக மொழியறிவு இல்லாதவர்கள் கூட உரைநடையில் இருக்கிறதை எளிதாக படித்து புரிஞ்சிக்க முடியும். மேலை நாட்டில் வந்து பல நூல்கள் வந்து உரைநடையில் எழுதப்பட்டதன் காரணமாகத்தான் அறிவின் எல்லை விரிந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அப்படி இல்லாமல் இருந்தது. மருத்துவம், கட்டடக்கலை, வணிகம் இது எல்லாமே வந்து அந்த காலத்தில் வந்து பாட்டில் தான் எழுதி வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு குறைதான். மக்கள்கிட்ட வந்து விரைவாக சென்று சேர வேண்டும், அதிகமாக சென்று சேர வேண்டும்னா அது உரைநடையில் இருந்திருக்கணும். நமக்கு வந்து அந்த காலத்தில் சிற்சில நூல்கள் அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் உரைநடையை சேர்த்து இருந்தது. நம்ம சொன்னோமே, பெருந்தேவனுடைய பாரதம், தகடூர் யாத்திரை, அதுக்கப்புறம் இவர் சிலப்பதிகாரம், இதெல்லாம் இருந்தது. தொல்காப்பியர் காலத்திலேயே அப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் அவருடைய சூத்திரம். ஆனால் மற்றபடி பரவலாக அந்த பழக்கம் இருந்ததில்லை அப்படிங்கிறது வந்து உண்மை. அதன் காரணமாக நம்முடைய பல்கலைகளை பகுத்துணரும் வாய்ப்பு பலருக்கு கிடைக்கவில்லைங்கிறது உண்மை. அப்போது எப்போ இந்த உரைநடை வந்து ரொம்ப பாப்புலர் ஆச்சு அப்படின்னா கிறிஸ்தவ பாதிரிமார்கள் வந்ததுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். அது யார் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னொரு நாள் பார்ப்போம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.